Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் தன்னோட மனைவி கிட்ட தன்னோட விவசாயத்தை பற்றி ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். ஏன்னா அவர்கிட்ட ரெண்டே ரெண்டு மாடு தான் இருந்துச்சு. அந்த மாடுகளை கஷ்டப்படுறத நினச்சி ரொம்பவே வருத்தத்தோட அவர் மனைவி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி, நம்மக்கிட்ட மட்டும் டிராக்டர் இருந்தால் இந்நேரத்துக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், ரெண்டே ரெண்டு மாடுகள் தான் இருக்குது, அதை ரொம்பவே நான் கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க மனைவியோ, கவலைப்படாதீங்க, எல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும், என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட வேறு வழி கிடையாதே, இப்போதைக்கு இதுதானே இருக்குது, சமாளிச்சுக்கலாம், நம்மளும் ஒன்று மாடுகளை ரொம்ப தொல்லைப்படுத்தலையே, கவலைப்பட்டுக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவருக்கு சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. மறுநாள் காலையில் அந்த விவசாயி தன்னோட மாடை பார்த்து ரொம்பவே பரிதாபப்படுறாரு. உன்னை நான் ரொம்ப தொந்தரவு பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு மாடுகளையும் எடுத்துக்கிட்டு அப்படியே நிலத்துல உழுக ஆரம்பிச்சிடுறாரு. நல்லா உழுதாதானே நல்லா விவசாயம் பண்ண முடியும். அந்த வேலைகளையெல்லாம் பார்த்து ரொம்பவே களைப்பாயிடுறாரு. அப்புறம் மாடை அப்படியே விட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு புறப்படுறாரு. மாடு இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தனியாக நின்று யோசனை பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்கு. அதே நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டு மனைவி கிட்ட திரும்பவும் அதையே சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. மாடை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதுவும் கண்டிப்பாக கஷ்டப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. மனைவி சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்கங்க, சீக்கிரம் எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும், இனிமே எல்லாமே டிராக்டர் அந்த மாதிரி எல்லாரும் பெரிய அளவில் வந்துட்டாங்க, நம்மளுக்கும் அது மாதிரி ஒரு வழி பிறக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மாடு என்ன பண்ணுதுன்னா, சரி காட்டு வழியாக போவோம், இன்னைக்கு காடுகளில் உள்ள விலங்குகளை பார்த்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அதுங்க எவ்வளோ ஜாலியாக இருக்குதுங்க, நமக்கு தான் அந்த மாதிரி சந்தோஷம் இல்லை, கொடுப்பனையும் இல்லை, நமக்கு என்ன பண்ணுறது, நம்மளோட வாழ்க்கை இப்படியே அமைஞ்சு போச்சு அப்படின்னு அதோட நிலைமையை நினச்சி வருத்தப்பட்டுட்ருக்கு. அது அழகாக காட்டுக்குள்ளே போகும்போது அந்த விலங்குகள்லாம் ரொம்பவே சந்தோஷமாக ஆடி ஓடி இப்படியே ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குதுங்க. நம்ம மட்டும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டில் வேறு பகுதிக்கு போகுது. அங்கே போயிட்டு என்ன இந்த இடத்துல இன்னும் யாரையுமே காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்திலேயே திடீர்னு பார்த்தா ஒரு அழகான மான் வருது. திடீர்னு டக்குன்னு பார்க்குது, ஒரு புலியும் பின்னாடியே நிற்கிது. செத்தோண்டா இன்னைக்கு மாட்டணும் ஐயோ அப்படின்ட்டு ஓடி போயிடுது. ஆனால் மானை அப்படியே புலி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இந்த மான் இன்னைக்கு அவ்வளோதான், வேற வழி. அப்படியே புலி என்ன பண்ணுது, அப்படியே மெதுவாக பாஞ்சு அந்த மானை பிடிக்க போகுது. அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று அந்த மாடு வந்து பார்க்குது. அந்த இடத்துல அங்கே இருந்த புலியையும் காணும், மானையும் காணும். இந்நேரத்துக்கு கண்டிப்பாக புலி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிருக்கும். ஐயையோ, நம்ம காட்டில் வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும்னு நினச்சோமே, நல்ல வேலை போ, கடவுள் நமக்கு நல்லது தான் செய்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு மனசை மாற்றிக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகுது. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன்.